தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருவிவிலியம் கேட்டு எடுத்து வாசிப்போம். ஆகாரும் இஸ்மவேலரும். ஆபிரகாமின் மனைவி சாராளுக்கு மகப்பேறு இல்லாமல் சாராளுக்கு ஆகார் என்ற எகிப்திய பணிப்பெண் ஒருத்தி இருந்தாள். சாராள் ஆபிரகாமிடம், ஆண்டவர் என்னை பிள்ளை பெறாதபடி செய்துவிட்டார். நீர் என் பணிப்பெண்ணிடம் உறவு கொள்ளும். ஒருவேளை அவள் எனக்காக பிள்ளை பெற்றதாகட்டும் என்றார். ஆபிரகாம் சாராயிடம் சொல்லைக் கேட்டார். ஆபிரகாம் கானான் நாட்டில் 10 ஆண்டுகள் வாழ்ந்த பின் அவர் மனைவி சாராள் எகிப்து பணிப்பெண் ஆகாரை தம் கணவனுக்கு மனைவியாகக் கொடுத்தார். அவர் ஆகாருடன் உறவு கொண்ட பின் அவள் கருவுற்றாள். தான் கருவுற்றிருப்பதைக் கண்டதும் தன் தலைவியை அவள் ஏளனத்துடன் நோக்கினார். அப்பொழுது சாராள் ஆபிரகாமை, எனக்கு இழைக்கப்பட்ட தீங்கு உம்மேல் இருக்கட்டும். நீர் தழுவும்படி நானே கொடுத்த என் பணிப்பெண் அவள் கருவுற்றிருக்கிறாள் என்பதைக் கண்டதிலிருந்து என்னை ஏளனமாக நோக்கினாள். ஆண்டவரே எனக்கும் உமக்கும் நீதி வழங்கட்டும் என்றார். ஆபிரகாம் சாராயிடம், உன் பணிப்பெண் உன் அதிகாரத்தின் கீழ் இருக்கின்றதால் உனக்கு நல்லதாகப்படுவதை அவளுக்குச் செய் என்றார். இதற்குப்பின் சாராள் அவளைக் கொடுமைப்படுத்தினாள். ஆகவே ஆகார் சாராளிடமிருந்து தப்பி ஓடினாள். ஆண்டவரின் தூதர் அவளைப் பாலை நிலத்தில் இருந்த ஒரு நீரூற்றுக்கு அருகில் கண்டார். அந்த ஊற்று சூருக்குச் செல்லும் வழியில் இருந்தது. அவர் அவளை நோக்கி, சாராயின் பணிப்பெண் ஆகார், நீ எங்கிருந்து வருகிறாய்? எங்கே போகிறாய்? என்று கேட்டார். அதற்கு அவள், என் தலைவியான சாராயிடமிருந்து நான் தப்பி ஓடுகிறேன் என்றாள். ஆண்டவரின் தூதர் அவளிடம், நீ உன் தலைவியிடம் திரும்பிச் சென்று அவளுக்குப் பணிந்து நட என்றார். பின்பு ஆண்டவர் தூதர் அவளிடம், உன் வழிமரபினரை யாரும் எண்ண முடியாத அளவுக்குப் பெருகச் செய்வேன் என்றார். மீண்டும் ஆண்டவரின் தூதர் அவளிடம், இதோ, கருவுற்றிருக்கும் நீ ஒரு மகனைப் பெற்றெடுப்பாய். அவனுக்கு இஸ்மாயில் எனப் பெயரிடுவாய். ஏனெனில் உன் துயரத்தில் ஆண்டவர் உனக்குச் செவிசாய்த்தார். ஆனால் அவன் காட்டுக் கழுதைபோல வாழ்பவனாக இருப்பான். எல்லோரையும் அவன் எதிர்ப்பான். எல்லோரும் அவனை எதிர்ப்பார்கள். தம் உறவினர்களுக்கு எதிரியாக அவன் வாழ்வான் என்றார். அப்பொழுது என்னைக் காண்பவர்களை நானும் இங்கே கண்டேன் அல்லவா என்று அவள் சொல்லி தன்னுடனே பேசிய ஆண்டவரைக் காண்கின்ற இறைவனே நீர் என்று பெயரிட்டழைத்தார். ஆகவே அந்தக் கிணற்றிற்குப் பெயேர் லகாயி என்ற பெயர் வழங்கிற்று. காதேசுக்கும் பெரேதுக்கும் இடையே இருக்கின்றது. ஆகார் ஆபிரகாமுக்கு முன் ஒருவரைப் பெற்றெடுத்தார். ஆகார் பெற்ற தன் மகனை ஆபிரகாம் இஸ்மாயில் என்று பெயரிட்டார். ஆகார் ஆபிரகாமுக்கும் இஸ்மாயிலுக்கும் பெற்றெடுத்த பொழுது அவருக்கு வயது 76. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.